அற்புதங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமான நாமத்தை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மனுபுத்திரனுக்கு அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக கிரியை செய்கிற வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆவியினாலே குணமாக்கும் வரங்களை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆவியினாலே அற்புதங்களை செய்யும் சக்தியை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை தம்முடைய வல்லமையினால் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை தம்முடைய ஞானத்தினால் படைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தை தம்முடைய அறிவினால் விரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மழையுடனே மின்னல்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றை தமது பண்டகசாலைகளிலிருந்து புறப்பட பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளும் ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டையை விழ செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராத்திரியில் நாலாம் ஜாமத்திலே கடலின் மேல் நடந்து வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றையும் கடலையும் அமர செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை தொட்ட யாவரையும் சொஸ்தமாக்கின உமது அற்புதத்துக்காக ஸ்தோத்திரம். பலவிதமான வியாதிகளால் உபத்திரவப்பட்டிருந்தவர்களை சொஸ்தமாக்கி பிசாசுகளையும் துரத்தின அற்புதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவானுக்கு முன்பாக மறுரூபமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊமையும் செவிடுமான ஆவி பிடித்த மகனை உமது கட்டளையால் விடுதலையாக்கின அற்புதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொன்னை வாயுடைய செவிடனை எப்பத்தா என்று சொல்லி பேச வைத்த அற்புதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெத்சாய்தா ஊரில் குருடனான ஒருவனின் கண்களில் உமிழ்ந்து கைகளை வைத்து சொஸ்தமடைய செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
கானாவூர் கல்யாண வீட்டிலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கப்பர்நகூமிலே வியாதியாயிருந்த ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரனை பிழைக்க செய்த அற்புதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெதஸ்தா குளத்தில் முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியாயிருந்த மனுஷனை சொஸ்தமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்பட்ட மகனை சொஸ்தமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கானானிய ஸ்திரீயின் விசுவாசத்தை கனப்படுத்தி அவளின் மகளை குணப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை சொஸ்தப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பன்னிரண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை சொஸ்தமாக்கின உமது அற்புதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பதினெட்டு வருடமாக நிமிர முடியாத கூனியாய் இருந்த ஸ்திரீயை விடுதலையாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை மரண படுக்கையிலிருந்து குணமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பவுலின் கைகளினாலே விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட இரண்டு குருடர்களின் கண்களை திறந்த அற்புதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சீமோனின் மாமியினுடைய ஜுரத்தை நீக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பல பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை உம்முடைய கைகளை வைத்து சொஸ்தமாக்கின அற்புதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனுஷனை கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொல்லி குஷ்டரோகத்தை நீக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெப ஆலயத்திலே சோம்பின கையை உடைய ஒரு மனுஷனை மறு கையை போல சொஸ்தமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரண படுக்கையிலிருந்த நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை சுகமடைய செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மல்குசின் வெட்டப்பட்ட காதை ஒட்ட வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயின் கோலை சர்ப்பமாக மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்த நாயின் ஊர் கைம்பெண்ணின் மகனை உயிரடைய செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். குஷ்டரோகியான பத்து பேர் இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்ட பொழுது அவர்களை சுத்தமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆற்றை கால்நடையாய் கடக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் தலைச்சன்களை சங்கரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் ஆறுகளை அவாந்திர வெளியாகவும் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாகவும் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரிக்கான பணத்தை மீன்வாயில் கிடைக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐந்து அப்பம் இரண்டு மீன் கொண்டு ஐயாயிரம் பேருக்கும் மேலானவரை போஷித்து மீதியானதை பன்னிரண்டு கூடை நிறைய நிரம்ப செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழு அப்பம் சில சிறு மீன்கள் கொண்டு நாலாயிரம் பேருக்கு மேலாக போஷித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யப்படும்படி அனுகிரகம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்யும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பவுலின் கைகளினாலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்த தேவனே, இன்று எங்களையும் பிரச்சனைகளை தாண்டி போக பண்ணுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் ஜனங்களை வனாந்திரத்திலே வழிநடத்தினவரே, இன்று என் குடும்பத்துக்கும் அக்கினி மதிலாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த தேவனே, இன்று எங்கள் வாழ்க்கையிலும் நன்மை செய்கிறவராகவும் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்பவராகவும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆமேன்.